அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதியோட பாராளுமன்ற உரையில முக்கியமான ஒரு சில விஷயங்கள் பேசப்பட்டது. முக்கியமாக 5 விஷயங்கள். இதில் அந்த 5 விஷயங்கள்ல முதலாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாட்டோட வெளிநாட்டு வருமானத்தை வந்து ஊக்குவிக்கிறதாகவும் சேமிப்புகளை வந்து எதிர்வரும் 2028க்குள்ள வந்து அதிகரிக்கணும் என்றும், அதோடு சேர்த்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் மறுசீரமைப்பு. நாட்டோட கடன் வந்து உங்களுக்கு தெரியும், நாடு பொருளாதார ரீதியில வந்து மேலும் மேலும் தோல்வி அடைஞ்சு கொண்டு போய்க்கல கடன்களால தான் நாட்டை வந்து ஒரு நிலைக்கு தாங்கி பிடிக்க ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தது. ஸோ அதனால உருவான கடன்களை எப்படி மறுசீரமைக்கப்பட்டது. அதோடு சேர்த்து முக்கியமான பிரச்சனையை வந்து மக்களிடையே வரி. இந்த வரி சுமை தான் மக்களுக்கு மேலும் மேலும் சுமையாக கூடிக்கொண்டே இருக்குது. அதோடு சேர்த்து பொருட்கள் செல்கின்ற விலைகள் கூடும்போது மக்கள் அதையும் சேர்த்து தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காங்க. ஸோ இந்த அரசாங்கம் அதை குறைக்கணும்னு சொல்லி வரி திட்டங்களில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. அதை விட கீழ்மட்டம், அதாவது வறுமை கோட்டில் வாழ்கின்ற மாணவர்கள கல்வி திட்டங்கள்ல நிறைய உதவியை கொண்டு வந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே என்னுடைய வீடியோக்களை வந்து நிறைய தகவல்கள் உங்களுக்கு தந்திருக்கிறேன். மாணவர் ரீதியில், அதாவது வெளிநாட்டு புலம்பெயர்ந்து தொழில் செய்கிற பெற்றோர் மேற பிள்ளைகளுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் திட்டங்கள், மற்றது வந்து வறிய மாணவர்களுக்கு கொடுப்பனவு, மற்றது வந்து உங்களுக்கு தெரியும் அஸ்வேசும நலத்திட்டத்துக்கு உள்ளடக்கப்படாத குடும்பங்கள்ல இருந்து கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு மாதந்தோறும் 6000 ரூபாய் காசு படிப்புக்காக கொடுக்கிறது, இப்படியான திட்டங்களும். வாகன சந்தை, அதாவது இறக்குமதிகளுக்கு வழிவிட்டுருக்காங்க. என்னென்னு சொன்னால் நாட்டில் இப்போ பொருளாதாரம் கொஞ்சம் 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 தேறிக்கொண்டு வரும்போது எல்லா நாடுகளும் உதவி செய்யும் போது இலங்கை அரசு என்ன செய்யுதுன்னு சொன்னால் இறக்குமதிக்கு வழியை திறந்து விட்டுருக்காங்க. முக்கியமாக உங்களுக்கு தெரியும், கிட்ட இல்லை கனகாலத்துக்கு பிறகு அரிசி எல்லாம் தொன் கணக்கில் இந்த டிசம்பருக்குள்ளேயே 50,000 தொன்னு கிட்ட இறக்குமதி செய்கிறாங்க. அதோட சேர்த்து இப்போ உப்பு கூட இப்போ கிட்ட நேற்று ஒரு செய்தி வந்துட்டு பாருங்க, உப்புக்கு நாட்டில் உப்பு தட்டுப்பாடு நிலை இருக்கிற காரணமாக 30,000 தொன் உப்பு இறக்குறதுக்கு அரசு வந்து அனுமதி வழங்கியிருக்குது. அப்போ அதோட சேர்த்து ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு சில சலுகைகளையும் அரசு வரி ரீதியாக வழங்கியிருக்குது. அதை விட சிறப்பு வரின்னு சொல்லி இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து வெற்றுக்குள்ள உள்ளடக்கிறதுக்கு அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கு. இது தொடர்பான முழு விவரத்தை தான் இன்றைக்கு வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு நாங்கள் போக முதல்ல என்னோட சேனலான Nirosh Santhuru நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் இதே மாதிரியான செய்திகள் மற்றும் தொழில்நுட்ப ரீதியான செய்திகள், சோசியல் மீடியான செய்திகள் வந்து நான் உங்களுக்கு பகிரும்போது உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட உங்களுக்கு தெரியும், எங்களோட கம்பெனி Nerikkalam.com வலைதளத்தில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக உங்களுக்காக சிறப்புரிமையில முன்னுக்கு முகப்பில் இருக்குது எல்லாமே. உங்களுக்கு தேவையான தகவல்கள் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். இந்த செய்திகளை கூட நீங்கள் அங்கே பார்த்துக்கொள்ளலாம். விரிவாக எல்லாமே தமிழில் தான் இருக்குது. ஒரு சில பேர் நீங்கள் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க, ஆங்கிலம் படிக்க தெரியாம எப்படி படிக்கிறேன்னு சொல்லி, அதுக்காக எல்லாமே தமிழில் தான் உங்களுக்காக அங்கே உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ இலகுவாக இருக்கும் உங்களுக்கு தமிழில் படிச்சு கொள்வது. அதோடு முக்கியமாக இப்படியான காணொலிகளை வந்து நீங்கள் 4 பேரோட ஷேர் பண்ணணும். உங்களோட உறவுகள் நண்பர்களுக்கு கட்டாயம் பிரியோசனமான வீடியோக்களை நீங்கள் ஷேர் பண்ணும்போது இதில் இருக்கிற சின்ன சின்ன தகவல்கள் வந்து மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ அதனால ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்து முடிய அல்லது நீங்கள் பார்க்கும்போது இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லி தென்பட்டுன்னு சொன்னால் நீங்கள் கையோட உங்களோட உறவுகளுக்கும் ஷேர் பண்ண பாருங்க. வாங்க வீடியோவில் போவோம்.
இலங்கை ஜனாதிபதி, தற்போதைய ஜனாதிபதி anura kumara திசாநாயக்காட உரைகளில் சில முக்கியமான விஷயங்கள் வந்து உங்களுக்காக நான் இந்த வீடியோ தொகுப்பில் தர இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேர விவாதத்தின் மத்தியில் இந்த முக்கியமான விடயங்கள் வந்து பாராளுமன்றத்தில் எடுத்து உரைக்கப்பட்டது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்வரும் 2028க்குள்ள இந்த நாட்டை வந்து ஒரு நிலைக்கு நாங்கள் கொண்டு வருவோம். இந்த 2028க்குரிய திட்டங்கள் வந்து வெளிப்படையாக பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி anura kumara திசாநாயகனால முன்வைக்கப்பட்டது. இதில் சில விவாதங்களும் இடம்பெற்றது. அதாவது தற்போது இருக்கிற அரசாங்கம் வந்து 2028க்குள்ள வந்து திவாலாயிரும், இலங்கை வந்து பழைய நிலைக்கு போயிடும், பொருளாதாரம் மீண்டும் ஒரு அரகலய போராட்டம் ஒன்று நடத்தப்படும் என்று எதிர்கட்சிகளாலும் தோற்றுப்போன அரசியல்வாதிகளாலும் முன்வைக்கப்படுற கருத்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் முன்வச்சிருந்தது. நீங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்க செய்தியில், ஒரு சில பேர் பார்க்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தது வந்து இந்த நாடு வந்து லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு கிளீன் Sri Lanka வா, அதாவது எதிர்கால வருங்கால சந்ததியினருக்கு இந்த நாட்டை ஒப்படைக்கும் போது ஒரு கிளீன் Sri Lanka வா இருக்கும், அதை அப்படி அவங்க எடுத்துக்கொண்டு போகணுமென்ற மாதிரியும் ஒரு கருத்து அங்கே முன்வைக்கப்பட்டது. அதோடு சேர்த்து பிரதமர் செய்தி ஒன்று பார்த்திருப்பீங்க. அதாவது எதிர்கட்சிகளும் தோற்றுப்போன அரசியல்வாதிகளும் இந்த அரசாங்கத்தை எந்த வகையில மக்களிடையே பிழையா காட்டுறன்ற சொல்லி ஒரு இல்லாத ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி மக்களை திசை திருப்புற வேலையில இறங்கியிருக்காங்க. என்னென்னு சொன்னா அவ சொல்றது சரியான விஷயம், மக்களுக்கே புரியும். என்னென்னு சொன்னா இந்த நாட்டு அரசு இப்ப இந்த பொறுப்பேற்றிருக்க அரசுகிட்ட வந்து எந்த வித ஊழல் கள்ளங்களவு இல்லை. அதால எதை வச்சு இந்த அரசை கவுக்கணும்னு தெரியாம அரசாங்கம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா நாட்டு மக்களை வந்து வேற வேற பிரச்சனைகளை உருவாக்கி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி தட்டுப்பாடு, தேங்காய் தட்டுப்பாடு, உப்பு தட்டுப்பாடு இப்படின்னு சொல்லி அதையே சோசியல் மீடியாக்களை கொண்டு வந்து அது ஒரு புள்ளியான விஷயமா கருத்தில் கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் anura kumara திசாநாயக்காவுக்கு ஃபேஸ்புக்கில் சோசியல் மீடியாவில் பரவின ஒரு வைரலான வீடியோ ஒன்று வந்து அதை பற்றியும் ஒரு நகைச்சுவையான தன்மை ஒன்று அங்கே வெளிப்படப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் இந்தியாவுக்கு போன இடத்துல anura kumara திசாநாயக்கா வந்து ஒழுங்கான மரியாதை கொடுக்கப்படலைன்னு சொல்லி சிங்கள சோசியல் மீடியாவில் வந்து ஒரு வைரலான மீம்ஸ் ஒன்று போயிட்டு இருந்தது. ஸோ அதை கூட அவங்க வந்து நகைச்சுவை தன்மையாக பார்த்தவங்க. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும், இலங்கை வரலாற்றில் இல்லாத வகையில் இவ்வளோ காலமும் ஜனாதிபதியாக இருந்தவங்க எல்லாம் இந்தியாவுக்கு போயிருக்காங்க. ஆனால் இந்த தரம் anura kumara திசாநாயக்க போய்க்கில் வழங்கப்பட்ட மரியாதைகளும் சிறப்புகளும் வந்து ஒரு காலமும் வழங்கப்படலைன்னு சொல்லி சர்வதேசமே வியந்து நிற்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு லஞ்சம் ஊழலற்ற நாட்டை உருவாக்குற ஒரு திறமையான ஜனாதிபதி இலங்கைக்கு கிடைச்சிருக்கிறதும், இப்படியான ஒரு நாட்டைத்தான் இன்னொரு நாடும் விரும்புதுன்ற அளவுக்கு ஒரு வெளிப்படைத்தன்மையை இந்தியா காட்டியிருக்குது இந்த ஜனாதிபதி வருகையின் போது என்று சொல்லியும் சர்வதேச ஊடகங்கள் வந்து விளக்கமாக தெளிவாக சொல்லியிருக்கு. ஸோ அந்த விஷயங்களும் எடுத்து பேசப்பட்டது. அதோட முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டிட வெளிநாட்டு கையிருப்புகள். உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டிலிருந்து முக்கியமான பகுதி வந்து அந்நிய செலவாணி, அதோட சேர்த்து வெளிநாட்டு முதலீடுகள், இதெல்லாம் வந்து டொலரில் ஒரு நாட்டில் டொலரில் இருப்பை வச்சு கொண்டு தான் அந்த நாட்டோட பொருளாதார நிலைமைகளை கணிப்பிட முடியும். ஸோ அந்த வகையில் நாட்டோட ஏற்றுமதியை சரி, இறக்குமதியை சரி, வேறு இதர செயற்பாடுகளை சரி டொலரில் தான் இலங்கை அரசாங்கம் கொண்டு போகணும். ஸோ அந்த இருப்பை வந்து எதிர்வரும் 2028க்குள்ள 15.1 பில்லியனாக உருவாக்குவோம் என இந்த உரையில வந்து anura kumara திசாநாயக்க வந்து உறுதியாக பேசியிருந்தது. உண்மைக்குமே எல்லார் மத்தியிலையும் எதிர்பார்ப்பாக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் மறுசீரமைப்புகள். உண்மைக்கும் நாட்டிட இப்போ வந்து கடந்த காலங்களில் இப்போ இந்த 2024 விட நீங்கள் முன்னோக்கி பார்க்க போனீங்கன்னு சொன்னால் 2014, 15, 16 இந்த காலப்பகுதிகளில் வந்து நாடு சில வங்குரோத்து நிலையில் போய் மக்களால் இயலாத கட்டத்தில் அந்த அரசே கவுக்கப்பட்டு நாட்டை விட்டு கலைக்கிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இலங்கையில் வந்தது. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடைந்து இலங்கையை வந்து ஒரு வங்குரோத்து நிலைக்குள்ள போகுதுன்ற ஒரு சூழ்நிலை உருவானது. ஆனால் அந்த காலப்பகுதியில் கூட இந்த கடன் எல்லாம் எங்கே போகணும்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. எல்லா நாடுகள்கிட்டையும் கையேந்தி கடன் வாங்கி உண்மைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரைக்கும் இருக்க கடனில் anura kumara திசாநாயக்க கூறியதன்படி 95% கடன்கள் வந்து இந்த 2015லேருந்து 2019ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள ஒழுங்கான நிதி கொள்கைகள் இல்லாதன் காரணமாக இந்த கடன்கள் அந்த காலப்பகுதிக்குள்ள தான் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி இந்த கடன்களில் வந்து 12.55 பில்லியன் வந்து மறுசீரமைக்கப்பட்டு இதில் வந்து 1.7 பில்லியன் கடன் வந்து திவாலாக்கப்பட்ட கடன் சொல்லியும் இந்த 12.55 பில்லியன் கடனில் வந்து 11.5 பில்லியன் கடன் தான் வந்து இந்த நான் ஏற்கனவே அதாவது anura kumara திசாநாயக சொன்ன இந்த 2015 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து இலங்கை அரசினால் வந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட கடன். அப்போ பாருங்க, நார்மலாகவே மொத்தம் 12.55 கடன் வந்து என்ன செய்யறாங்க, மறுசீரமைச்சிருக்காங்க. இதில் வந்து 2015 தொடக்கம் 2019 காலப்பகுதியில் இருந்து வாங்கப்பட்ட 11.5 பில்லியன் கடன் வந்து இதுக்கெல்லாம் மறுசீரமைக்கப்பட்டிருக்கு. ஏன் சில வேளை வட்டிகள் கூட வேற இருக்கலாம், சில வேளை வேறு வேறு ஒப்பந்தங்களின் அடிப்படையாக கொண்டு வரலாம். ஸோ இந்த கடன்களை விட்டு வச்சா பிரச்சனைன்னு சொல்லி போட்டு இதில் அரசு வந்து மும்முரமாக கவனம் செலுத்தி இருக்குது. ஸோ இப்போ மக்களுக்கு விளங்கும் இந்த காலகட்ட பகுதியில் எவ்வளோ சுமங்களுக்கு கூடியிருக்குன்னு சொல்லி. ஸோ இதையும் கடன் மறுசீரமைப்புக்கு கீழே அரசு வந்து நிவர்த்தி செய்யுது. வரிகள் ஏற்படுத்தியுள்ள மாற்றங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக உள்ளூர் உற்பத்தியாளர்கள், சிறிய மற்றும் நடுத்தர உற்பத்தியாளர்கள் இருப்பாங்க. இவங்களோட ஏற்றுமதிகளை ஊக்குவிக்கிறதுக்கு என்ன செய்யணும், அவங்களோட வரியை குறைச்சுன்னு சொன்னால் உற்பத்திகள் அதிகரித்து ஏற்றுமதிகள் வந்து அதிகரிக்கும், நாட்டுக்கு வருமானம் இன்னும் வரப்பாக்கும். ஸோ அதுக்கான மாற்றங்கள் IMF-ஓட மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் பேசப்பட்டு அதுக்குரிய அனுமதிகளை பெற்றுக்கொண்டு இப்போ என்னென்னு சொன்னால் இலங்கையை வந்து தாங்கி பிடிக்கிறது IMF தான். முக்கியமாக சொல்ல போனால் வெளிப்படையாக சொல்லாட்டியும் முக்கியமாக சாதாரண மக்களுக்கும் புரியும், IMF தான். எங்கே பார்த்தாலும் IMF தான் தாங்கி பிடிக்குது. ஏன்னு சொன்னால் அவங்களோட நிதி கொள்கை பின்பற்றி தான் இலங்கை கொஞ்சம் இப்போதைக்கு மேலுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் அவங்களோட நடந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இப்போ கடந்த காலத்தில் ரணில் செய்த வேலையை வந்து anura kumara திசாநாயகா இப்போ கொஞ்சம் மோடிஃபை பண்ணி செய்கிறார். எல்லாத்துக்குமே தலையாட்டி கொண்டிருக்காம ஒரு சில விஷயங்கள், முக்கிய விஷயங்களை வந்து கலந்து ஆலோசிச்சு அதன்படி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்றுமதியாளருக்குரிய வரி 30% இருந்த வரியை வந்து 15% குறைச்சிருக்காங்க. அப்போ என்ன நடக்கும், உற்பத்தி அதிகரித்து ஏற்றுமதி செய்ய தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா டேக்ஸ் இனி அரசாங்கத்துக்கு வந்து இப்போ 3000 கொடுத்த இடத்துல 1500 ரூபா தான் கொடுக்க வேண்டியிருக்க போகுது. அப்போ என்ன செய்வாங்க, அவங்களோட உற்பத்தியும் அதிகரிக்கும், அவங்களோட வெளியீடுகளை வந்து ஏற்றுமதி செய்யக்குள்ள வந்து நாட்டுக்கு மேலும் மேலும் வருமானம் பெற இருக்கும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஸ்பெஷல் கமிட்டிட்டி லேவின்னு சொல்லி ஒரு வரி இருந்தது. அந்த வரியை முற்று முழுதாக நீக்கிறாங்க. நீக்கி அதை வெற்றுக்குள்ள கொண்டு வர்றாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரி திட்டங்களை வந்து அவங்க ரத்து செய்து, அதாவது இதை சொல்றது என்ன சொன்னால் ஸ்பெஷல் கமிட்டி லெவி வரி என்று சொல்றது, இதை முற்றாக நீக்கி நான் சொன்ன மாதிரி முற்றாக அது வந்து இல்லாத ஒழிக்கப்பட்டு வெற்றுகளை கொண்டுப்படுது. வெற்றுகளை கொண்டுறைகள் அந்த வீதங்கள் வந்து குறைக்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு தனிநபர் வருமானத்துக்குரிய வரி வந்து 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சமாக மாற்றப்பட்டிருக்கு. அதாவது 1.5 லட்சம் நீங்கள் ஒரு வரி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அது வரைக்கும் 1.5 லட்சம் வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்டணும்னு அவசியம் இல்லை கவர்மெண்ட்டுக்கு. 1.5 லட்சத்துக்கு மேலே, அதாவது 1,51,000 ரூபாய் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த 1000க்கு நீங்கள் வரி கட்டணும். 1,52,000 எடுத்தீங்கன்னா அந்த 2000க்கு வரி கட்டணும். 1,60,000 எடுத்தீங்கன்னா 10,000க்கு வரி கட்டணும். ஸோ இது வந்து வறுமை கோட்டின் வாழ்கிற நடுத்தர மக்களுக்கு வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவங்களோட வருமானம் அந்த அளவுக்குலாம் இருக்கும். ஸோ அவங்க வரி கட்டணும்ன்ற அவசியம் வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த வரி வரம்பு வந்து அதிகரிக்கப்பட்ட பின்னர் அதுலேயும் ஒரு பெர்சன்டேஜ், இப்போ நார்மலாக ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 லட்சத்துக்கு மேலே வரி எடுக்கிறவர் வந்து 6% டேக்ஸ் வரி கட்டணும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த 1 லட்சத்தை 1,50,000 ஆக்கிட்டு இப்போ 1,50,000லேருந்து 2 லட்சத்துக்குள்ள இந்த வரி எடுக்கிறவங்க வந்து அந்த ஏற்கனவே கட்டுற அந்த 6% கூட ஒரு 71% வரியை வந்து விலக்களிப்பாக பெறுவாங்க. அப்போ அந்த பெர்சன்டேஜ் கூட குறைக்கப்பட்டிருக்கு. அது நடைமுறைக்கு வரும்போது எத்தனை பெர்சன்டேஜ் என்ன மாதிரின்னு சொல்லி கட்டப்படும். அதோடு சேர்த்து வங்கிகளில் பாருங்க, நீங்கள் காசுகளை டிபாசிட் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு வட்டி வீதம் வரும். அதாவது 50 ரூபா 100 ரூபான்னு வரும். அந்த வட்டி வந்ததை விட அடுத்த பாருங்க உங்களுக்கு ஒரு டேக்ஸ் பேமெண்ட் ஒன்று சேவ் பண்ண வரும் உங்களுக்கு. அப்போ அதுக்கு கூட சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னால் மாதாந்தம் 1.5 லட்சம் வட்டி வர்றவங்க அதுக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு வங்கி கணக்கில் வந்து அவருக்கு இருப்பு அவர் கையிருப்பில் உள்ள இந்த சேமிப்பு கணக்கில் இருந்தோ அல்லது ஃபிக்ஸ் டிபாசிட்ல இருந்தோ அவருக்கு ஒரு வட்டி வருமானம் வருதுன்னு சொன்னால் அந்த வட்டி வருமானத்துக்கு இத்தனை பர்சன்டேஜ் வந்து வரி கட்டணும்னு சொல்லியிருக்கும். அது கூட இப்போ அது ஒரு தனி நபர் வருமானமாக கருதப்பட்டு அதுக்கும் இந்த வரிச்சலுகை வந்து பொருந்தும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோடு சேர்த்து அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூர் சந்தைகளை ஊக்குவிக்கிறது, வாகன சந்தையை ஊக்குவிக்கிறது. அதாவது உலக காலம் இறக்குமதிக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். தற்போது இறக்குமதி அனுமதிக்கப்பட்டிருக்கு முக்கியமான வாகனங்களுக்கு. அதோட சேர்த்து தனிநபர் இறக்குமதிக்கு வந்து பிப்ரவரி, நான் ஏற்கனவே அது ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பிப்ரவரி மாதம் அதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஸோ பிப்ரவரிக்கு பிறகு தனிநபர் வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும். அப்போ வாகனங்கள் இறக்குமதி செய்யும் போது இந்த இரண்டாம் கட்ட கைமாத்திர வாகனங்கள், அதாவது செகண்ட் ஹேண்டாக நீங்கள் முகவர்கிட்ட போய் வாங்கும்போது சிறிய நடுத்தர மக்கள் வந்து பாதிக்கப்படுறது, ஏன் வாகன விலைகள் வந்து அதிகமாக இருக்கிறதால பாதிக்கப்படுறது. ஸோ இதுகள் கூட எதிர்வரும் காலங்கள் உங்களுக்கு இல்லாமல் போகும். ஸோ சந்தை வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு தளம்பல் இல்லாமல் உங்களுக்கு வாகனங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உள்ளூரில் வந்து டேக்ஸ் ஃப்ரீ, அதாவது உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுற பால் யோகட் ஐட்டங்களுக்கு வந்து வரி இல்லை என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் சொல்லியிருக்கு. அது முக்கியமான anura kumara திசாநாயக்கோட திட்டமிடலின் கீழே இது வந்து நீங்கள் உள்நாட்டில் நீங்கள் ஒரு சிறிய கைத்தொழில் முயற்சியாளராக இருந்தால், நீங்கள் உற்பத்தி இந்த பால் உற்பத்தி அல்லது இந்த ஜோக்கெட் அந்த ஐட்டங்களை நீங்கள் உற்பத்தி செய்கிற ஒருவராக இருந்தால் உங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்படுது முற்றுமுழுதாக. ஸோ இந்த சந்தர்ப்பங்கள் வந்து நிறைய சிறிய நடுத்தர கைத்தொழிலாளர்களுக்கு பெரிய ஒரு ஊக்குவிப்பாக இருக்குது. உண்மைக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் எல்லா சந்தோஷமான விஷயத்துக்குள்ள ஒரே ஒரு துக்கமான விஷயம் இருக்குன்னு சொன்னால், 2025ஆம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்து உங்களோட சொத்துக்கள் எல்லாம் மதிப்பிடப்பட்டு உங்களுக்கு சொத்துக்கு வந்து நீங்கள் கட்டாயம் வரி கட்டணும். என்னென்னு சொன்னால், உண்மைக்கும் தெரியும், ஒரு நாடு வந்து இப்போ உதாரணத்துக்கு பக்கத்து அயல்நாடாக இந்தியா எடுத்தீங்கன்னு சொன்னால் வரி மூலம் தான் எல்லாமே அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கு. வரி மூலம் அவங்களுக்கு வளங்கள் இருக்குது நிறைய. ஆனால் இலங்கையில் வந்து வளங்கள் எல்லாம் பிச்சு பிச்சு கொடுக்கப்பட்டாச்சு. இனிமேல் வளம் அண்டு இல்லை நாங்கள் முன்னேறதுக்கு. இனி இங்கே இருக்கிற வளம் என்னென்னு சொன்னால் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் முயற்சியாளர்கள் வந்து ஊக்குவிக்கிறதுக்கு. அதுக்கு தான் ஏற்கனவே நான் இந்த வீடியோவில் சொன்னேன் உங்களுக்கு. அவங்களுக்கு எல்லாம் வரி எல்லாம் விலக்களிக்கப்பட்டு வெற்றினூடாக வரியை குறைச்சி கொடுக்கப்பட்டிருக்குது. தனிநபர் வருமானத்துக்கு வரி குறைக்கப்பட்டிருக்குது. அதோடு சேர்த்து உள்நாட்டு உற்பத்திகள், ஒரு சில பால் உற்பத்திகள், பால் தயாரிப்புகள், இந்த ஜோகர் தயாரிப்புகள், அதுகளுக்கு வந்து வரி முற்றாக விலக்களிக்கப்பட்டு இலங்கை அரசால் வந்து அனுமதி அளிக்கப்படுது ஜனவரிலிருந்து. ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு வரி என்று சொல்லி ஒரு தாக்கம் வரப்போகுதுன்னு சொன்னால் சொத்து இருப்பில் உங்களோட இப்போ உங்களோட ஒரு தனிநபருக்கு இவ்வளோ சொத்து இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கும் ஒரு வரையறை இருக்கும். அது தொடர்பான வர்த்தமானி வெளியிடும் போது உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக வழங்கப்படுத்துவேன். ஒரு தனிநபருக்குன்னு சொல்லி சொத்துன்னு சொன்னால் ஒரு வரையறை இருக்கும். இந்த சொத்துக்கு அந்த வரையறைக்கு மேல் நீங்கள் சொத்து வச்சிருப்பீங்களா இருந்தால் கட்டாயம் அரசாங்கத்துக்கு அந்த கணக்கெடுப்பில் நீங்கள் வழங்கப்பட்டு அதுக்குரிய வரியை கட்டாயம் செலுத்தி தான் ஆகணும் என்ற ஒரு நிபந்தனை வந்து முன் வச்சுக்கப்பட்டிருக்கு இந்த விவாதத்தில். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்எம்இ, இப்போ சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்கள் வந்து இந்த சின்ன சின்ன வங்கிகளில் போயிட்டு கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனுக்காக என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நீங்கள் சொத்து பத்திரங்களை ஈடு வச்சிருப்பீங்க. உங்களோட காணி, வள, வீடு, இல்லாட்டி தொழில் முயற்சி இடங்களை வந்து ஈடு வச்சிருப்பீங்க. ஸோ இதுகளை வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பறிமுதல் செய்கிறாங்க, லோன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில். ஸோ அதை வந்து பறிமுதல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தால் ஒரு சட்டம் ஒன்று நடைமுறையில் இருக்குது. அது வந்து டிசம்பரோட முடிவடை இருந்தது. திரும்பவும் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் அதை நீடிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்கள பாதுகாக்கிறதுக்கு, அவங்கள தொழில் முயற்சியில் பாதுகாக்கிறதுக்கு. என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு அளவில் இப்போ டேக்ஸும் ஒரு பக்கம் இருக்குது, உற்பத்திகள் வந்து குறைவு, வெளியீடு குறைவு, அதை ஏற்றுமதி செய்யலை, அது என்னோட டேக்ஸின் காரணமாக. இப்போ இப்படியெல்லாம் இறுக்கத்தில் இருக்கும்போது உள்ளூர் சந்தையை தான் நம்பியிருக்காங்க. இப்போ டேக்ஸை குறைச்சி வெளியூர் சந்தைக்கு அனுமதி அரசாங்கம் வந்து ஒரு ஊக்குவிப்பை கொடுக்கல, இன்னும் அது அவங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஸோ இனிமேல் எதிர்வரும் காலங்கள் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமை கொடுத்தா அவங்க வந்து இதை சரியான முறையில் திருப்பி செலுத்துறதுக்கு முயற்சி செய்வாங்கன்னு சொல்லியும் அதுக்காக மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் இதை வந்து நீடிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மாணவர் சலுகைகள் உங்களுக்கு தெரியும். பாடசாலை மாணவர்கள் தான் இப்போ பெருசாக பார்க்கப்படுது. பாடசாலை மாணவர்களை உற்று நோக்கப்படுது அரசாங்கத்தால். பாடசாலை மாணவர்களுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனர்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியத்தால் நிறைய சலுகைகள் செய்யப்பட்டு கொண்டு, என்னென்னு சொன்னால் பெற்றோர்கள் வெளிநாட்டிலேருந்து அந்நிய செலவனை ஊக்குவித்தாராங்க. ஸோ பிள்ளைகள் வந்து இங்கே பெற்றோர்கள் இல்லாமல் ஒரு தவறான பாதையை நோக்கி போகக்கூடாது. ஸோ அவங்களோட கல்வி திட்டங்கள் சரியான முறையில் நடக்கணும். முக்கியமான ஆய்விலம்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வருமான இன்மையின் காரணமாகத்தான் கல்வி இலங்கை பாதிக்கப்படுதுன்னு சொல்லி அதுக்காக பாடசாலை மாணவர்களுக்கு நிறைய திட்டங்கள் உருவாக்கி கொடுக்குறாங்க. அதில் மாதாந்தம் 6000 ரூபா கொடுக்குறாங்க. அதோடு சேர்த்து 10,000 ரூபா பாடசாலை மாணவர்களுக்கு வழங்குறாங்க. அதோடு சேர்த்து வெளிநாட்டுல தொழில் புரிகிற பெற்றோர்கள் பிள்ளைகள் வந்து ஸ்காலர்ஷிப் திட்டங்கள் 5ஆம் ஆண்டு சாதாரண தரம் உயர்தரத்தில் பாஸ் பண்ணி அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான உதவித்தொகைகளை செய்து கொடுக்குறாங்க. ஸோ இப்படி பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான சகல விஷயங்களையும் வந்து அரசாங்கம் ஒருங்கமைச்சிருக்குன்னு சொல்லியும், அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வெசும நலத்திட்டம். அஸ்வெசும நலத்திட்டத்தில் ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னு சொன்னால் வங்கி கணக்குகள் இல்லாதவங்களோட பணம் அஸ்வெசும இப்போ நிறைய பேர் புலம்பல் என்னன்னு சொன்னால் அஸ்வெசுமக்கு பதிஞ்சு எங்களுக்கு அஸ்வெசும ஊடாக காசு வருது இல்லை, அந்த காசு எங்கே போகுது, எங்களுக்கு பதிஞ்சிருக்கு, QR code இருக்குது, வருது இல்லை வருது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தால் நீங்கள் கடைசி வரைக்கும் சரி. நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். அவசர அழைப்பிலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் குறிப்பிடணும். அல்லது ஜனாதிபதி அந்த பிரச்சனைகளை விசாரிக்கிறேன்னு சொல்லி ஒரு தொடர்பு விளக்கம் கொடுத்துருக்கு, அதுகளை தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனையை சொல்லணும். அல்லது இது தொடர்பாக அஸ்வெசும நலத்திட்டம் தொடர்பான நலன்புரி சங்கம் பிரதேச செயலகத்துக்கு சென்று இதை கொஞ்சம் நீங்கள் ப்ரெஷர் பண்ணணும். எங்களுக்கு பார்க்கியோட்டிற்கு வருது இல்லைன்னு சொல்லி ஒரு முறைப்பாடம் எழுதி கொடுக்கணும். வாய் மூலம் கேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் முறைப்பாடம் எழுதி கொடுங்க. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் அந்த முறைப்பாட்டை நாங்கள் இப்படி கொடுத்து நாங்கள் வரலன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் போடுங்க. உங்களுக்கு சுதந்திரம் தந்திருக்கு இந்த அரசாங்கம், நீங்கள் அதை ஒழுங்கான முறையில் நடைமுறைப்படுத்தலை. இப்போ anura kumara திசாநாயக்கா கூட பாருங்க, பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால் அஸ்வெசும நலத்திட்ட பணம் வந்து நிறைய பேருக்கு போய் சேராமல் இருக்குது. கடந்த கால அரசுல வந்து என்னன்னு கேட்டால் தேசிய அடையாள அட்டை இல்லை, வங்கி கணக்கு இல்லைன்றாங்க. வங்கி கணக்கு திறக்கிறதுனா தேசிய அடையாள அட்டை வேணும். தேசிய அடையாள அட்டை எடுக்க போனால் பிறப்பு சான்றிதழ் பத்திரம் இல்லாமல் தேசிய அடையாள அட்டை எடுக்கலாது. ஆனால் கடந்த கால அரசாங்கத்தில் அப்படியான ஒரு சலுகை ஒன்று கொடுத்தவங்க, பிறப்பு சான்றிதழ் இல்லாதவங்க தேசிய அடையாள அட்டை எடுக்க உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, இதை அதை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி. ஆனால் அதில் நாங்களும் முயற்சிக்கணும். என்ன அரசாங்கத்தில் சார்பில் வரும்போது அங்கே எடுக்கலாம் இங்கே எடுக்கலாம்னு சொல்லாமல் நாங்களும் முயற்சி தருவோம். ஆனால் அதற்காக anura kumara திசாநாயக்க சொல்லியிருக்குன்னு சொன்னால் இந்த பணங்கள் வைப்பிலிடப்படவில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வங்கி கணக்கு இல்லை இல்லைன்னு சொல்லி தான் வைப்பில் பண்ணது காரணம் சொல்றீங்க. வங்கி கணக்கு ஏன் இல்லைன்னு கேட்டால் தேசிய அடையாள அட்டை இல்லைன்னு காரணம் சொல்றீங்க. தேசிய அடையாள அட்டை ஏன் இல்லைன்னு கேட்டால் பிறப்பு சான்றிதழ் இல்லைன்னு காரணம் சொல்றீங்களா? இப்படியே ஒவ்வொன்றுக்கும் காரணம் சொல்லி இவ்வளவு பேருக்கு இந்த பணத்தை கொடுக்காம நீங்க இப்படியே வச்சிருந்திருக்கீங்கன்னு சொல்லி கடந்த கால அரசாங்கத்தையும் இப்ப இருக்கிற அரச அங்கம், அதாவது அரச உத்தியோகத்தர்களையும் வந்து கொஞ்சம் கடுமையாக anura kumara திசாநாயக்க சொல்லியிருக்கார். எதிர்வரும் காலங்களில் இதை தான் மத்திய வங்கியோட கலந்து ஆலோசிச்சு தேசிய அடையாள அட்டை இல்லாதவங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லாமையோ அல்ல தேசிய அடையாள அட்டை இல்லாமையோ இந்த வங்கி கணக்கை வந்து திறக்கிறதுக்கான நடைமுறைகளை வந்து தாங்கள் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியும் சொல்லியிருக்கார். அப்ப அநேகமாக நான் நினைக்கிறேன், அதாவது இந்த அஸ்வெசும நலத்திட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு பணத்தை பெற முடியாமல் இருக்கிறவங்கள ஒரு 60% ஆட்கள் வந்து வங்கி கணக்கு பிரச்சனை காரணமாக தான் இந்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கான நடைமுறைகள் வந்து இது இந்த ஜனவரிக்கு வந்து ஆரம்பிக்கப்பட்டு உங்களுக்கு உரிய முடிவுகள் வந்து சேரும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வறிய மக்களை வந்து நடுத்தர மக்கள் வறிய மக்களை வந்து ஒரு முன்னிலைப்படுத்துறது, அதாவது உயர்த்தி விடுறது அவங்களோட வாழ்வாதாரத்தை. அதுக்கு விவசாயிகள் மீனவர்களுக்கான நலத்திட்டங்களை வந்து நிறைய நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. தற்போது உங்களுக்கு தெரியும், வெள்ள நிவாரணத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் பதிவு நடந்திருக்கு, அந்த பணம் போய் சேரும். அதோடு சேர்த்து விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் மானிய தொகையாகவும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதோடு சேர்த்து மேலும் பல திட்டங்கள் விவசாயிகள் மீனவர்களுக்கு வந்து மேலும் பல திட்டங்களை கொண்டு வர போறோம்னு சொல்லியும் anura kumara திசாநாயக்கா வந்து, அதாவது நாட்டின் ஜனாதிபதி வந்து இந்த உரையில தெரிவிச்சிருக்கிறது. மக்களிடையே சிறந்த ஒரு வரவேற்பையும் ஏற்படுத்தியிருக்குது என்று சொன்னால் இந்த செய்திகள் வந்து நிறைய பேருக்கு போகல. எங்கட மக்களை கொண்டு போய் பாடுற செய்தி என்ன சொல்லுங்க பார்ப்போம். அரசியல்வாதி பாராளுமன்றத்தில் யார் கத்தினான், யார் சண்டை பிடிச்சான், எதுக்கு சண்டை பிடிச்சான், எங்கே சண்டை பிடிச்சான், அங்கே கொள்ள நடந்தா இங்கே கொள்ள நடந்ததா, அங்கே சோசியல் மீடியாவில் அது போச்சா இது போச்சான்னு சொல்லித்தான் மக்களுக்கு கொண்டு போமே தவிர அரசாங்கத்தில் இருக்கிற நல்ல நல்ல விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறல்ல.
அப்படியான உங்களுக்கு தான் இந்த வீடியோக்குள்ளே நாங்கள் கொண்டு வரோம். முக்கியமாக நான் போடுற வீடியோக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் மக்களுக்காக செய்கிற நலத்திட்டங்களை தான் நான் உங்கள்ட்ட எல்லாரும் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியறல அரசுகிட்ட இப்படி ஒன்று இருக்குது இப்படி ஒன்று இருக்குன்னு அரசியல்வாதிகள் வந்து உங்களுக்கு மறைக்கிறது. அரசியல்வாதிகள் அரசு உத்தியோகர்கள் உங்களை மறைச்சா சமூகத்தில் இருக்க மக்கள் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அரசாங்கத்திட்ட இப்படி ஒரு நலத்திட்டம் இருக்குது, நாங்கள் தான் மூவ் பண்ணி போகணும்னு சொல்லி நான் ஒவ்வொரு வீடியோலும் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ இந்த செய்தியில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயமாகவும் இருக்கும், தேவைப்படுற விஷயமா இருக்கும். தயவு செய்து உங்களோட உறவினர்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அதோடு சேர்த்து ஒவ்வொரு அரசாங்கம் ஒவ்வொரு திட்டங்கள் ஒவ்வொரு நலன்களை உங்களுக்கு ஆரம்பித்து உங்களை ஊக்குவிக்கும் போதோ அல்லது உங்களை நாடி வரும்போதோ அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்றதுக்கான வழிமுறைகளை நீங்களும் உங்களோட சைட்லேருந்து சரியான முறையில் கொடுக்கணும். ஸோ அந்த வகையில் மக்களுக்கும் அரசுக்கும் இடையில நல்ல ஒரு தொடர்பு இருக்கணும். அதற்காக அரசியல்வாதிகள் இப்போதைய ஆட்சியாளர்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் தங்களோட தங்களோட சொந்த பிரச்சனையாக பார்ப்பாங்க, உங்களுக்கு விளங்காது. ஆனால் இன்னும் சில பேர் வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னால் தான் நம்பிட்டே திரியிறீங்க. பாராளுமன்றத்தில் அதை கத்தினான் இதை கத்தினான் அதை சொன்னான் இதை சொன்னான் கத்துறதுல ஒரு பிரயோசனம் இல்லை. மக்களுக்கு என்ன நன்மையை கொண்டுறான், காசை வாங்குறாங்க, அங்கே அரசாங்கத்திலிருந்து ஒதுக்கப்படுற நிதியை எடுக்கிறாங்க, இங்கே வந்து ரோட்டை போடுறாங்க, காண கட்டுறாங்க, மிச்ச கணக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி எந்த அரசியல்வாதியும் கணக்கு காட்டுறதில்ல. ஸோ அதுகளை மக்கள் நீங்கள் தோண்டி எடுக்க பாருங்க. அரசியல்வாதிகளுக்கு பின்னால் தெரியாமல் அவங்களுக்கே ஓமம்னு தலையாட்டிட்டு இருக்காம அதுகளை தோண்ட பாருங்க. என்ன அரசியல் நீதி இவ்வளத்தை வாங்கியிருக்கா, என்ன செஞ்சு ஏது செஞ்சு மிச்ச கணக்கு காட்டு, இதில் ஒரு போர்டை போட்டு ஒட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிவு செய்யப்பட்டு பார்லமெண்ட் அனுப்பினவட்டம் உங்களுக்கு கதைக்கலான்னு சொன்னால் ஒன்றுமே செய்யலாது. ஸோ அரசியல்வாதிகள் அரச நலத்திட்டங்களை உங்கள்கிட்ட கொண்டு வர சொல்லுங்க, அதுக்குரிய ஒத்துழைப்புகளை செய்ய. அரசாங்கம் இவ்வளவு சனத்துக்கு செய்யுது, இதுக்கான வழிமுறைகளை நீ செய், வேற ஒன்றுமே தேவையில்லை. நீ ரோட்டம் போடுறதில்ல, காணையம் போட தேவையில்லை, அது தேவையான டைம்ல போட்டுக்கொள்ளு. இப்போதைக்கு அரசாங்கத்தில் என்னென்ன இருக்குது அதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேரும். மக்களுக்கு தேவை என்ன? வாழ்வாதாரம். வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவை? உதவிகள், ஊக்குவிப்புகள்லாம் தேவை. இதுகளை கொண்டு வந்து சேருங்கன்னு சொல்லி அரசியல்வாதிகிட்ட கதைக்க நீங்கள் முன்னுக்கு நில்லுங்க. அரசு அங்கத்தவர்கிட்ட, உத்தியோக அலுவலர்கிட்ட எல்லார்ட்டையும் வந்து உங்களுக்கு கதைக்கிற ரைட்ஸ் இருக்குது. எங்கேயும் போயிட்டு பயந்து கொண்டிருக்க கூடாது. அப்படி பயப்படுற நீங்களா இருந்தால் உங்களுக்கு தான் அரசாங்கம் ஒவ்வொரு தொடர் விளக்கங்களை தந்திருக்குது. போலீஸ் உத்தியோகத்தில் நீங்கள் முறைப்பாடு செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் அரசு உத்தியோகத்தில் திணைக்களத்தில் வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு செய்யலான்னு ஒரு வசனத்தை அந்த உரிய அலுவலுக்கு பொறுப்பாக இருக்க அதிகாரி வந்து ஒரு விஷயத்தை செய்யலான்ற ஒரு இடத்துல வந்து நீங்கள் போலீஸில் போயிட்டு முறைப்பாடு செய்யலாம். அதுக்கு கூட உங்களுக்கு அதிகாரம் தந்திருக்கு இந்த அரசாங்கம். ஸோ இவ்வாறான விஷயங்களை வந்து மக்களுக்கு இடையில மறைக்கப்படுறதால தான் மக்கள் இன்றைக்கும் தத்தளிச்சு கொண்டிருக்காங்க, எங்கே போகிறது என்ன செய்யணும்னு தெரியாமல். ஸோ இந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிரியோசனமாக கூறியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.